Hi friends, welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது RavaThattai எப்படி செய்கிறது அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த RavaThattai எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த RavaThattai செய்கிறதுக்கு வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வறுத்த ரவை தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இந்த ரவையை நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த ரவையை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம வந்து மிக்சியில் அரைக்கிறோம் அப்படின்றதுனால ஒரு சில மிக்சியில் பார்த்திங்கன்னா அரைப்படாது. அந்த மாதிரி இருக்கிற மிக்சிக்கு பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு கப்பு ரவைக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் அதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிக்சியில் நான் வந்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா அரைப்பட்டு இருந்துச்சு. சப்போஸ் நீங்கள் வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு நீங்கள் அதை வந்து தட்டு வடை செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்கா எண்ணெய் அதிகமாக குடிக்கும். ஸோ அதனால் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்கும் போது சரியாக அரைப்படாமல் கொர கொரன்னு இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை ஜல்லடையில் எடுத்து ஜலிச்சுட்டு மறுபடியும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி மறுபடியும் நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பவுடராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு மெத்தடில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம மிக்சியில் அரைச்சி ஜலிச்சு எடுத்த அந்த மாவு கூட நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்க்க போகிறோம். ஒரு கப்பு ரவை எடுத்திருந்தோம். அதே கப்பில் கால் கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த பொட்டுக்கடலையும் நம்ம இந்த மாதிரி ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். அதில் மீதி ஏதாவது குருணை இருந்துச்சு அப்படின்னாக்கா மறுபடியும் நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதையும் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரவையும் பொட்டுக்கடலையும் நம்ம இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சிட்டு பவுடராக எடுத்து வச்சுருக்கிறோம். அது கூடவே நம்ம இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா வறுத்த வேர்க்கடலை இதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த வேர்க்கடலை உப்பு சேர்க்காம வறுத்த வேர்க்கடலையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த வேர்க்கடலையே நம்ம சேர்க்கறது பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான். விருப்பப்பட்டால் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தட்டையில் காரம் அதிகமாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி வேர்க்கடலை சேர்த்து செய்யும்போது காரம் கொஞ்சம் கம்மியாக தெரியும். அதே மாதிரி டேஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட்னஸ் தெரியும். இந்த வேர்க்கடலை நான் வீட்டிலேயே உப்பு சேர்க்காம வறுத்து எடுத்த வேர்க்கடலை நான் இதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து நான் பவுடராக அரைச்சி எடுத்துருக்கிறேன். ரொம்ப பவுடராக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்த வேர்க்கடலையை அந்த ரவா மாவு கூட சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் காரத்துக்கு இப்போ நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆறு வரமிளகாய் எடுத்துருக்கிறேன். காரம் இன்னும் கூடுதலாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வரமிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஒரு பதினஞ்சு பல் பூண்டு பார்த்திங்கன்னா தோலோடு எடுத்துக்கலாம். இந்த பூண்டு வரமிளகாய் இது ரெண்டையுமே நம்ம சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே நம்ம வந்து பல்ஸ் மோடில் வச்சு ரெண்டு சுற்று சுற்றணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்து ஒன்றும் அதிகமாக அரைப்பட்டு வரும். சர் சப்போஸ் உங்களுக்கு சரியாக அரைப்படாமல் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அரைச்சி வச்சுருந்தா அந்த பொட்டுக்கடலை மாவு அதே மாதிரி இந்த ரவா மாவு கொஞ்சம் சேர்த்துட்டு அதை கூட நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒன்றும் அதிகமாக அந்த மாதிரி அரைப்பட்டு வரும். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம பல்ஸ் மோடில் வச்சு ரெண்டு சுற்று சுற்றணும் அப்படின்னாக்கா நமக்கு ஒன்றும் அதிகமாக அரைப்பட்டு வந்திருக்கும். இது மூணுமே நம்ம இப்போது இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துருந்தோம். தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்ச இந்த விழுதை அப்படியே நம்ம ரவா மாவு கூட சேர்த்துக்க போகிறோம். பூண்டுடைய ஈரத்தன்மையிலையும் கருவேப்பிலையில இருந்த ஈரத்தன்மையில தான் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா நாலு விதமான thattai recipe நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெசிபியுடைய கமெண்ட் செக்ஷனில் அதிகமாக கேட்குற கொஷின் பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு சேர்க்காம கருவேப்பிலை சேர்க்காம இந்த thattai வந்து செய்யலாமா அப்படின்றத தான் நீங்கள் கேட்பீங்க. இந்த தட்டைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து விருப்பப்பட்டால் பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பூண்டு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக ஓமம் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு இதில் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்க அப்படின்னாக்கா எண்ணெயிலே மிதந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் ஊற வச்சுருந்தேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுருந்தேன். சீக்கிரமாக ஊறணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் வார்ம் வாட்டரில் ஊற வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பத்து நிமிஷத்தில் இந்த மாதிரி ஊறி போயிருக்கும். ஸோ ஊற வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு இது ரெண்டுமே நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி எள்ளு, அதே மாதிரி இந்த பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு இது மூணுமே பார்த்திங்கன்னா விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. thattai நம்ம சாப்பிடும்போது நடுவில் நடுவில் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்போட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் நான் சேர்த்துருக்குறேன். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்ற ஸ்நாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா முக்கால் பதத்துக்கு உப்பு சேர்த்திங்கன்னா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். உப்பு சேர்த்த பிறகு மாவு எல்லாம் இந்த மாதிரி உடச்சி விட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. அதாவது கருவேப்பிலை பூண்டு எல்லாம் ஈரத்தன்மையாக நல்லா கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் உடச்சி விட்டு நல்லா கை வச்சு இந்த மாதிரி கலந்து கொடுத்ததுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெயில் நீங்கள் அந்த தட்டையை பொரிச்செடுக்க போகிறீங்களோ அந்த எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் கூட நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நீங்கள் நல்லா இந்த மாதிரி சூடாக காய்ச்சிட்டு அதை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இது சூடாக இருக்கும்போது கை வச்சு பிசைய முடியாது. ஸோ அதனால் மாவெல்லாம் அதுக்கு மேலே அந்த மாதிரி தள்ளி விட்டு லைட்டாக சூடு ஆற ஆற நீங்கள் இந்த மாதிரி வந்து நல்லா எல்லா இடத்துலையும் எண்ணெய் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
மாவு கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம இப்போ தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கப்புலேருந்து ஒன்றே கால் கப் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். அந்த தண்ணியை கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் பிசைய போகிறோம். அதே மாதிரி மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியை நான் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைய போகிறேன். ரவையை சரியாக அரைக்கலை அப்படின்னாக்கா மாவு கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கோங்க. ரவையை நல்லா பவுடராக அரைச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா மாவு கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து சரியாக அரைக்கலை அப்படின்னாக்கா ஊற ஊற பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் இழுக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து ரவையை நம்ம சரியாக அரைக்கலை அப்படின்னாக்கா கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கோங்க. அதே மாதிரி ரவை சரியாக அரைக்காமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி thattai செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி எண்ணெய் குடிக்குது அப்படின்னு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து அரிசி மாவு ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மைதா மாவு ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக குடிக்காது. இப்போது தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். கை வச்சு அழுத்தணும் அப்படின்னாக்கா லைட்டாக அழுந்தணும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மாவு பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பிளேட் போட்டு மூடி ரெஸ்ட்டில் வச்சிடலாம். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு மாவு ஊறினதுக்கப்புறம் நம்ம பிளேட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ மாவு ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ thattai செய்கிறதுக்கு மாவு இப்போ ரெடி பண்ணிட்டோம். இந்த மாவை நம்ம அப்படியே ஒரு கொஞ்சம் பெரிய சைஸ் பாலாக வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நம்ம வெஜிடபிள் சாப்பிங் போர்ட்லேயோ அல்லது பூரி கட்டையிலையோ இந்த மாதிரி ஒரு பால் சைஸில் மாவு வந்து உருட்டி எடுத்து வச்சுட்டு நம்ம இதை வந்து பூரி மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். அடியில் மாவு தெளிக்கிறது தெளிக்க தேவைப்படாது உங்களுக்கு. சப்போஸ் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அரிசி மாவோ அல்லது மைதா மாவோ அடியில் அடியில் தெளிச்சிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி வந்து பூரி மாதிரி நல்லா எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்ச மாவில் உங்களுக்கு thattai வந்து எந்த சைஸ்க்கு வேணும் அப்படின்றத பொறுத்து நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற பாக்ஸ் வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய சைஸில் வேணும் அப்படின்னாக்கா பெரிய சைஸ் பாக்ஸ் எடுத்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி தட்டையாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டில் இருக்கிற டம்ளர் வச்சு யூஸ் பண்ணி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து இந்த thattai பார்த்திங்கன்னா மொத்தமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா கை வச்சு லைட்டாக இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால நம்ம பூரிக்கட்டை வச்சு தேய்க்கும்போது பார்த்திங்கன்னா சரியாக தேய்க்க வராது. ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நமக்கு திக்காக, அதாவது கொஞ்சம் தடியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம கை வச்சு இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி தட்டி முடித்து இந்த தட்டைக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாம். சின்ன சின்ன ஹோல் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு பூரி மாதிரி உப்பெல்லாம் வராமல் இந்த மாதிரி thattai மாதிரி வரும். இந்த மாதிரி ரெடி பண்ணி முடித்த அந்த தட்டையை நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கையை எடுத்தோம் அப்படின்னாக்கா உடையிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஒரு தோசை திருப்பி வச்சு நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த இந்த சைஸ்க்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து thattai வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த தட்டையை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு அடிக்கனமான கடாய் வச்சுக்கலாம். தட்டையை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும்.
thattai போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேருந்து ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. வேக வேக பார்த்திங்கன்னா கொஞ்சம் நின்று வேகணும் அப்படின்றதுனால மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் மேலே எழும்பி வரும். அந்த மாதிரி எழும்பி வந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயை வடிகட்டிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா தட்டையும் நம்ம இப்போது எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சோம் அப்படின்னாக்கா மேலே வந்து கலர் மாறிடும் சீக்கிரமாகவே, உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் போடும்போது ஹை ஃப்ளேம்லேயும் போட்டதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய் குடிக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து அடுத்த செகண்டே நீங்கள் வந்து அரிசி மாவோ அல்லது மைதா மாவோ கொஞ்சம் சேர்த்துட்டு நீங்கள் வந்து thattai செஞ்சீங்க அப்படின்னாக்கா எண்ணெய் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட குடிக்காது. கையில் எண்ணெய் வந்து உங்களுக்கு அதிகமாக ஒட்டலை பாருங்கள். ஸோ நமக்கு கிறிஸ்பியான thattai வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குதுன்னு பாருங்கள். அரிசி மாவில் தான் நம்ம thattai செய்யணும்னு இல்லைங்க. இந்த மாதிரி ரவையில் கூட நம்ம வந்து thattai வந்து நல்லா கிறிஸ்பியாக செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் thattai செய்து வச்சுட்டு நீங்கள் ஒன் மந்த் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துருந்தாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.